ஓம் சக்தி அங்காளம்மா. அருள்மிகு ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயிலில் உலக நன்மை வேண்டி ஆடி மாத தீச்சட்டி ஊர்வலம் வருகிற நாலாம் தேதி எட்டாவது மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம மேல்மலையனூர் புண்ணிய திருத்தலத்தில் உலக நன்மை வேண்டியும் பக்தர்கள் தங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுற விதமாகவும் ஆடி மாத தீச்சட்டி ஊர்வலம் விழா நடக்க இருக்குதுங்க. வருடந்தோறும் நடக்கிற இந்த ஆடி மாத தீச்சட்டி ஊர்வலம் விழாவில் பக்தர்கள் நிறைய பேர் பக்தியோட விரதம் இருந்து மஞ்சள் ஆடையும் செவ்வாடையும் உடுத்தி ஓம் சக்தி அங்காளம்மாங்கிற பக்தி கோஷத்தோட தீச்சட்டி ஏந்தி வந்து நேர்த்திக்கடன் செலுத்துறது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த வருஷமும் வர்ற எட்டாவது மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு நடக்க போகிற இந்த தீச்சட்டி ஊர்வலம் விழாவோட விவரங்களையும் தீச்சட்டி எடுக்கிற பக்தர்கள் விரதம் எடுக்கிற முறைகள் பற்றின விவரங்களையும் இந்த காணொளியில பார்க்கலாம். எட்டாவது மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பதினோரு மணிக்கு நம்ம தாய் அங்காளம்மனோட சர்வ அலங்கார மகா தரிசனமும் தொடர்ந்து தீப அலங்கார விசேஷ உபசார பூஜைகளும் நடைபெறும். விசேஷ பூஜைகளுக்கு பின் வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுதுங்க. இதற்கிடையில அர்ச்சனை சேவையும் நடக்கிறதால சீர்கொண்டு வந்திருக்கிற பக்தர்களும் அர்ச்சனை செய்ய விரும்பும் பக்தர்களும் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அதை தொடர்ந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே முக்கிய நிகழ்வான தீச்சட்டி ஊர்வலம் நடக்குதுங்க. தீச்சட்டிக்கு தேவையான சட்டி மற்றும் இதர பொருட்கள் எல்லாம் கோவில்லேயே வழங்கப்படுறதால பக்தர்கள் தீச்சட்டிக்கான கட்டணத்தை ஆலயத்திலேயே செலுத்தி ரசீது பெற்றுக்கொள்ளலாம். ஒரு தீச்சட்டியோட விலை இருபத்தி ஒரு வெள்ளி. இருபத்தி ஒரு வெள்ளி செலுத்தி ரசீது வாங்கி வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தீச்சட்டி எடுக்கணும்னா விரதம் இருந்து தீச்சட்டி எடுக்கணுங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்தது. எனவே தீச்சட்டி எடுக்கிற பக்தர்கள் மூன்று நாட்கள் விரதம் இருக்கணுங்க. அதாவது வர ரெண்டாம் தேதி எட்டாவது மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நீரில் குளிச்சுட்டு உங்கள் மனசில் உள்ள பிரார்த்தனைகளை நம்மளுடைய அங்காளம்மா கிட்ட வேண்டி வீட்டிலேயே விரதத்தை ஆரம்பிக்கணுங்க. அதே போல் ரெண்டாவது நாளாக மூணாம் தேதி எட்டாவது மாதம் சனிக்கிழமையும் தொடர்ந்து விரதம் இருந்து மூன்றாவது நாளான நாலாம் தேதி எட்டாவது மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது நம்மளுடைய ஆலயத்தில் இந்த தீச்சட்டி ஊர்வலம் நடக்கிற அன்னைக்கு மஞ்சள் ஆடை அல்லது செவ்வாடையான சிகப்பு ஆடை அணிந்து வந்து தீச்சட்டி எடுத்து உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றணுங்க.
இப்படி விரதம் இருந்து தீச்சட்டி எடுக்கிற பக்தர்கள் மஞ்சள் நிற ஆடை அல்லது சிகப்பு ஆடை மட்டுமே உடுத்தி வந்து தீச்சட்டி எடுத்து உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறது சிறப்புங்க. வருகின்ற நாளெல்லாம் அது திருநாளாகவே காணுகின்ற நம்மளுடைய மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பாக நடைபெற இருக்கிற இந்த ஆடி மாத தீச்சட்டி ஊர்வலம் விழாவிற்கு பக்தர்கள் உங்கள் அனைவரையும் மேல்மலையனூர் புண்ணிய திருத்தலத்திற்கு வருக வருக என அழைக்கின்றோம். ஓம் சக்தி அங்காளம்மா.